ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே சேஃபா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஏக்கன்னா பூத்தி அப்படின்ற ஒரு பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். தான் ரொம்ப குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லியே தன்னோட கணவரால 25 வருஷமா ஒதுக்கப்படுற ஒரு பொண்ணுங்க. அப்படிப்பட்ட லேடிக்கு இப்ப 2 பசங்க இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு குண்டாவும் ஒரு பொண்ணு ஸ்லிம்மாவும் இருக்காங்க. இப்படி ஒரு கட்டத்துல தன்னை மாதிரியே ஃபேட்டா இருக்கிற அவங்களோட பொண்ணுக்கு இந்த 25 வருஷமா நம்ம ஹீரோயின் என்ன பிரச்சனையை அவங்க கணவர்கிட்ட சந்திச்சாங்களோ அதே பிரச்சனைய பொண்ணும் சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனை என்ன, அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் அங்க என்ன பண்றாங்க, ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போய் என்ன மாதிரியான விஷயங்களை சந்திக்கிறா அப்படின்றதுதான் ரொம்ப அழுத்தமா இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. சோ இந்த படத்தை நான் பெண்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளாவே நம்ம வீடியோஸுக்கு சுத்தமா வியூஸ் வரதில்லைங்க. மேபி அந்த நிலை மாறும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். முடிஞ்சா பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு பாட்டி அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுக்குன்னு சொந்தமா கல்கத்தால ஒரு பெரிய வீடே இருக்குங்க. ஆனா அப்படிப்பட்ட வீடு அந்த பாட்டி அம்மாவுடைய கணவர் இறந்ததுல இருந்து ஒரு கடன்ல இருக்கு. அந்த கடனையே அவங்க கட்ட முடியாதனால கொஞ்ச நாள்லயே அந்த வீட்டை பேங்க்ல இருந்து வந்து ஜப்தி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குங்க. அந்த அமௌண்ட்டை சீக்கிரமா கட்டலனா சில மாசங்கள்ல நீங்க காலி பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல அந்த பாட்டியம்மா சுக்குநூறா உடையறாங்க. என்னதான் இந்த பாட்டியம்மாக்கு பசங்க, மருமகள், பேத்திகள்லாம் இருந்தாலும் அவங்க எல்லாரும் தனித்தனி வீட்டுல தாங்க இருக்காங்க. இந்த பாட்டியம்மாவை பாத்துக்க கூட மாட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த துர்கா ஃபெஸ்டிவல் அப்படின்ற மாதிரி கல்கத்தால நடக்குங்க. விநாயகரை வீட்டுக்கு கூட்டு வந்து பூஜை பண்றோமோ அப்படி அம்மனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து கல்கத்தால குடும்பத்தோட கொண்டாடுவாங்க. என்னதான் எல்லா குடும்பமும் பிரிஞ்சிருந்தாலும் அந்த நாள்ல மட்டும் ஒண்ணு சேருவாங்க. அப்படி அந்த ஃபெஸ்டிவலுக்கு இந்த பாட்டியம்மாவோட வீட்டுக்கு எல்லாரும் வரதாவும் சொல்லியிருக்காங்க. பாட்டியம்மா அவங்களோட வேலைக்காரங்க 2 பேர் இருப்பாங்க. ரொம்ப நாளுமே அந்த வேலைக்காரங்க அந்த வீட்டுல தாங்க வேலை பார்ப்பாங்க. அவங்க கிட்டயும் இந்த வீடு கடன்ல இருக்கிற விஷயத்த பத்திலாம் வர என்னோட பசங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் தெரிய வேணாம், அவங்கெல்லாம் சும்மா வேடந்தாங்கல் பறவை மாதிரி சீசனுக்கு வந்து போறவங்க, அதை சொன்னாலும் அவங்க கண்டுக்காம தான் இருப்பாங்க, அதை சொல்லி நம்ம தான் கஷ்டப்படணும், அதை அப்படியே விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே கட்டாச்சுன்னா இன்னொரு பக்கம் குமுதா அப்படின்ற மாதிரி ஒரு லேடியை காமிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு 45 வயசு இருக்கவங்க. இவங்களுக்கு அவங்க கணவரோட கல்யாணமாகி கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆக போகுது. கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால இவங்களுடைய கணவர் இவங்க கிட்ட அன்பா பேசி பழகிய பல வருஷம் ஆகுது. வீட்டுல சமைக்கிறதுக்கும் வீட்டுல இருக்கிற சில வேலைகளை பார்க்கறதுக்கும் தாங்க அவர் வெளிப்படையா வச்சிருக்காரு. ஆனா நம்ம குமுதாவை பொறுத்த வரைக்கும் கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன், ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்ற ஒரு கொள்கையில வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு வேலையில தான் திடீர்னு அவங்களோட வாசலுக்கு போலீஸ்காரங்க வந்து நிக்கிறாங்க. கல்கத்தால நடந்த ரோட் ஆக்சிடென்ட்ல உங்க கணவர் ஹாஸ்பிட்டல்ல பட்டிருக்காரு, அவர் ஒரு பொண்ணோட கார் ஓட்டிக்கிட்டு போகும்போதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கேட்டு இவங்களுக்கு டபுள் ஷாக் ஆகுதுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா தான் தெரியுது அவங்க கணவரோட அசிஸ்டன்ட் உக்காந்து இருக்காரு. டெல்லிக்கு போறேன்னு என்கிட்ட சொன்னாரு. அப்ப இத்தனை நாள் அவரு டெல்லியில இல்லையா, இங்கதான் ஏதோ ஒரு பொண்ணு கூட தொடர்புல ஜாலியா சுத்திட்டு இருக்காரு போல இருக்குல்ல, என்னையதான் அவரு ஈஸியா ஏமாத்திடுறாரு, என்ன பண்றது. சரி அந்த பொண்ணு எப்படி இருக்கான்ற மாதிரி கேட்க அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, சின்ன அடிதான், வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மொத்த எல்லாத்துக்கும் என் புருஷன் வேணும், ஆனா அவருக்கு அடிபட்டதானா அவ வீட்டுக்கு கிளம்பிட்டா பாத்தியா, இதுதான் பொண்டாட்டிக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ்னு சொல்லிட்டு இப்ப உள்ள வந்து அவங்க கணவரையும் பாக்குறாங்க. இத்தனை நாளா ஏன் மறைச்சிங்கன்ற மாதிரி கேட்க, எனக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட 20 வருஷம் உன் கூட நரகமா தான் இருந்தது. இந்த குண்டான உருவத்துல நீ என் கூட இருக்கிறதும் ரொமான்டிக்கே இல்லாம எந்நேரம் கிச்சன்லயே வேலையை பார்த்துக்கிட்டு பழைய நைட்டியை போட்டு சுத்துறதெல்லாம் எனக்கு எரிச்சலை கொடுத்தது. எப்ப அந்த ரீனா பொண்ணு என்னோட லைஃப்ல வந்தாலோ அப்பதான் எல்லாமே மாறுச்சு. இந்த 5 வருஷம் நான் அவ கூட சந்தோஷமா இருந்தேன் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா அவங்க பொண்டாட்டிக்கிட்டையும் எல்லாமே சொல்றாரு. இதை கேட்டு நம்ம குமுதா உடஞ்சு போறாங்க. கட் பண்ண இன்னொரு பக்கம் வரலட்சுமி அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்க யாருன்னா நம்ம குமுதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய முதல் பொண்ணுங்க. குமுதாக்கு 2 பொண்ணு இருப்பாங்க. அப்படி அவங்க முதல் பொண்ணு வரலட்சுமிக்கும் அவங்க அப்பா பண்ண துரோகம் பத்தி தெரிய வருதுங்க. அதுல அம்மா உடஞ்சு போறத பார்த்து ரொம்பவுமே கலங்கி போறாங்க. நம்ம வரலட்சுமி அவங்க அம்மா பக்கம் தாங்க நிக்கிறாங்க. அப்பதான் தன்னுடைய தங்கச்சி பிங்கு அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட நம்ம குமுதா மாதிரியே கொஞ்சம் ஃபேட்டா தான் இருப்பாங்க. நம்ம குமுதாவுடைய ரெண்டாவது பொண்ணுங்க. அவங்களுக்கும் கால் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் அவங்க தங்கச்சி கிட்ட சொல்ல, அம்மாக்கு நம்ம அப்பா இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி இங்க பொண்ணுங்களும் துடிச்சு போக, இதுக்கு ஒரே வழி பாட்டி வீட்டுல நடக்கிற அம்மன் பூஜைக்கு நம்ம போறதுதான். அங்க போனா அம்மாவோட மைண்டும் கொஞ்சம் மாறும், நம்மளும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்க தன்னோட தங்கச்சியும் வர சொல்றாங்க. நம்ம பிங்கு இப்போ பெங்களூர்ல இருப்பாங்க. ஜன்னல் ஓரமா சீட்டை போடு, நாளைக்கே வந்துடுறேன்னு அவங்களும் சொல்ல, இப்ப இவங்க எல்லாரும் அவங்க பாட்டி வீட்டுக்கும் கிளம்ப, இவங்களுக்கு பாட்டினா அம்மாவுடைய அம்மா இல்லைங்க, இவங்களோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவங்களுடைய அம்மா தான். அதாவது நம்ம குமுதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட மாமியார் வீட்டுக்கு தான் இப்ப போறாங்க. இப்படி ஒரு வேலையில ஒரு காலை சமயத்துல அந்த பாட்டியம்மாவோட வீட்டுக்கு ஒரு கும்பல் வருதுங்க. அதை பாக்குற வீட்டு வேலைக்காரங்களோ பேங்க்ல இருந்து ஜப்தி பண்ணதான் வந்துட்டாங்க போல இருக்குன்ற மாதிரி பயப்பட, ஆனா அவங்களோ ஒரு சினிமா யூனிட்டுங்க. அதுல ஒரு டைரக்டர் இருக்காரு. அவரும் நேரா அந்த பாட்டியம்மா கிட்ட வந்து, இந்த வீட்டை நான் பார்த்தேன், என்னோட படத்தை நான் இங்க எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கான பர்மிஷன் மட்டும் நீங்க கொடுக்கணுன்ற மாதிரி கேட்க, பாட்டியம்மா கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்க எவ்வளவு பே பண்ணுவீங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. அவங்க 5 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பாட்டியம்மாவோ எனக்கு 8 லட்ச ரூபாய் கொடுங்க, 4 லட்சம் இப்போ அட்வான்ஸா கொடுங்க, இங்க நீங்க ஷூட் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த டைரக்டரும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. இன்னொரு கண்டிஷனும் பாட்டியம்மா வைக்கிறாங்க. அம்மன் ஃபெஸ்டிவல் வரப்போறதுனால சொந்தக்காரங்களா என்னுடைய வீட்டுக்கு வருவாங்க, நீங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சைட்ல எங்கன்னா ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கும் அவங்க ஓகேன்னு சொல்றாங்க. கட் பண்ணா நம்ம வரலட்சுமி இருக்காங்கல்ல, குமுதாவோட முதல் பொண்ணு, அவங்களும் அவங்க அப்பாவை வந்து பார்க்க, அம்மாக்கு துரோகம் பண்ணதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு கேட்க, அவங்க அப்பா வரலட்சுமி கிட்டயோ கொஞ்சம் ரூடா தாங்க பேசுறாரு. அதுல வரலட்சுமி ஒரு முடிவெடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபரோட நம்ம அம்மா வாழ தேவையில்ல அப்படின்னு சொல்லி தன்னோட அம்மா கிட்டயும் வந்து பேசாம அவர் விட்டுட்டு வந்துருமா, டைவர்ஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரியும் அவங்க பாட்டி வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க. ஆனா அவங்களுக்கு கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன்னு சொல்லியிருப்பான்ல, அந்த ஸ்டாண்ட்ல விடாப்பிடியா இருக்காங்க. பாட்டி வீட்டுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா அம்மாவை இதுல இருந்து மாத்துவோன்ற மாதிரி தான் நம்ம வரலட்சுமியோட பிளானா இருக்குங்க. இப்ப இவங்க குடும்பமா கிளம்பி இவங்களோட அந்த பாட்டியோட வீட்டுக்கும் வராங்க. வரும்போதே அங்க ஷூட்டிங் நடந்துருக்கிறதெல்லாம் பார்த்து குமுதாவும் அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நேரா அவங்க பாட்டி கிட்டயும் வந்து, அம்மன் ஃபெஸ்டிவல் நடக்கிற சமயத்துல இதெல்லாம் தேவையா, உங்களுக்கு பணம் கஷ்டம்னு எங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க அவங்க ஒரு ஓரமா எடுத்துட்டு போறாங்க. நீங்க இன்னொரு பக்கம் ஃபெஸ்டிவலுக்கு தேவையான விஷயங்களை ஒரு ஓரமா பண்ணுங்க, யாரையும் யாரையும் தடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சிம்பிளா சொல்லிடுறாங்க. நம்ம வரலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேற இந்த வருஷத்தோட கடைசியில ஒரு பையன் கூட கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அந்த பொண்ணு பார்த்து வேற, இப்பதான் உன்னோட மூஞ்சே ரொம்ப பிரைட்டா இருக்கு, கல்யாண கலை வந்துருச்சுன்ற மாதிரிலாம் நம்ம வரலட்சுமிய கலாச்சிக்கிட்டு அவங்க பாட்டி இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டீங்க, என்னோட பையன் எங்கன்னு கேட்க நம்ம குமுதாவும் சமாளிக்கிற விதமா அவருக்கு நீல ஒரு சின்ன இன்ஜுரி, ஜாக்கிங் ஓடும் போது அடிபட்டுருச்சு, அதனால அவர் வரது கஷ்டம் அப்படின்ற மாதிரியும் என்னதான் அவங்க கணவர் தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த உண்மையை அவங்க அம்மா கிட்ட சொல்லாம மறைச்சிடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் குமுதா இருக்காங்கல்ல, அவங்களும் அவங்க பொண்ணு பிங்குவை கூப்பிட்டுக்கிட்டு இந்த ஷூட்டிங் எல்லாம் வந்து பார்க்க அப்பதான் டைரக்டரை மீட் பண்றாங்க. அந்த டைரக்டர் கூடயே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காருங்க. அவரும் நம்ம பிங்கு கூடயும் இந்த டைரக்டர் நம்ம குமுதா கூடயும் நல்லாவும் பேசுறாங்க. நான் முன்ன சொன்ன பாத்தீங்களா, இந்த பிங்கு பொண்ணுக்கும் அவங்க அம்மா மாதிரி கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால குண்டா இருக்கமே அப்படின்ற ஒரு கில்ட்டினஸ் அவங்களுக்குள்ள இருக்கும். அதை நினைச்சு அப்பப்போ அவங்க வேதனைப்படுத்து அவங்கள அவங்களையே தனிமைப்படுத்திப்பாங்க. அம்மன் ஃபெஸ்டிவலும் கோலாகலமா கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் 6 நாளுக்கு அம்மன் வீட்டுல தாங்க இருப்பாங்க. அம்மன் ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சதுனால அந்த ஃபெஸ்டிவல்ல இந்த படம் எடுக்கிற யூனிட்டும் கலந்துக்கலான்ற மாதிரி இந்த வீட்டுக்காரங்க சொல்ல, அதுக்கு thank பண்ற விதமா அந்த படம் யூனிட்ல சேர்ந்து வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அப்படி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு நம்ம பிங்கி கிட்டயும் எடுத்துட்டு வந்து ஒரு புடவைய கொடுக்க இந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு நம்ம பிங்கிய பிடிச்சிருக்கோங்க. ஆனா பிங்கி எங்க இவனும் மத்த பையன் மாதிரி நம்மள கலாச்சிட போறான், கிண்டல் பண்றதுக்கு தான் பேச வரான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க அந்த புடவைய கூட வாங்காம அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை விரட்டி அடிச்சிடுறாங்க. இங்க நம்ம வரலட்சுமி கல்யாணம் பண்ணிக்க போற பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இப்பெல்லாம் கொஞ்ச நாளா நம்ம வரலட்சுமி கூட சரியா பேசுறதே இல்லைங்க. இன்னொரு விஷயம் வேற அவன் பண்றான். அவன் எதனா ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி போட்டானா அவன் இருக்கிற அதே லொகேஷன்ல ஆதிரா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களும் அதே மாதிரி ஸ்டோரி போடுவாங்க. இதை எல்லாமே நம்ம வரலட்சுமியும் நோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குமுதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப பாவங்க. அவங்களும் அவங்களோட போனை எடுத்துக்கிட்டு புதுசா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணி ரீனா அப்படின்ற ஒரு பொண்ணுடைய ப்ரொஃபைல பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வரலட்சுமியும் கவனிச்சு, என்னமா ஆச்சு, யாருமா இவங்கன்னு கேட்க, உங்க அப்பா லவ் பண்றாருல அந்த பொண்ணு இவங்க தான்பா, நானும் இந்த மாதிரி மாடர்னா இருந்தா உங்க அப்பா என்ன லவ் பண்ணிருப்பார்ல, பேசாம நானும் இப்படி எல்லாம் ட்ரெஸ் போட்டுக்கவா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் அந்த போனை வாங்கி வச்சுக்கிட்டு நீ இப்படி இருந்தாதாமா அழகுன்னு சொல்லியோ அம்மாவை கட்டி அணைச்சிக்கிறாங்க. இப்படி ஒரு காலை வேலையில நம்ம குமுதாவோட பொண்ணு வரலட்சுமியை பாக்குறதுக்கு ஆர்யா அப்படின்ற மாதிரி ஒரு பையன் வராங்க. இந்த ஆர்யா யாருன்னா இந்த வரலட்சுமிய சின்ன வயசுல லவ் பண்ண ஒரு பையன். காலேஜ் டைம்ல பிரேக்கப் ஆயிருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ ஊருக்கு வந்திருக்கான்னு சொல்லி நம்ம வரலட்சுமியை பாக்குறதுக்கும் அந்த இடத்துக்கு இந்த ஆர்யா வருவாரு. இந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம வரலட்சுமி ரொம்ப அழகாவும் ஆயிருப்பாங்க.
ஆர்யாக்கு வரலட்சுமியை பிரிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டு இப்போ ஒரு கார் டிரைவராகவும் மாறி இருப்பாரு. திரும்பி இந்த வரலட்சுமி நம்ம லைஃப்ல வந்துட மாட்டாளா அப்படின்ற ஒரு ஏக்கம் இவருக்குள்ள மட்டுமே இருக்கோங்க. ஆனா அதை வரலட்சுமி கிட்ட வெளியே காட்டாம இவ்வளவு போய் பிரேக்கப் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருப்பாரு. வரலட்சுமிக்கு கல்யாணம் ஆக போற தகவல் எல்லாம் கேள்விப்பட்டு கொஞ்சம் உடஞ்சு போவாரு. இந்த இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தாங்க இந்த வீட்டுல நடக்கிற ஷூட்டிங்ல நடிக்கிற ஹீரோயின். இவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குங்க. அப்படி அவங்க நடிக்கிற படத்தோட கதை என்ன தெரியுமா? புகுந்த வீட்டுக்கு வர ஒரு மருமகள் குழந்தை பெத்துக்க நினைக்கிறா. ஆனா அவங்க மாமனாரு தோஷம் இருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு நீ குழந்தை பெத்துக்க கூடாது, அப்படி குழந்தை நீ பெத்துக்கிட்டனா உன் கணவர் மரணம் அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி அந்த புது மருமகளா அவர் மிரட்டுறாரு போல. அப்படி மிரட்டினா அடுத்த நாள் அந்த மாமனாரு வீட்டுல மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு போல. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதுதான் அங்க அந்த டைரக்டர் படமா எடுத்துக்கிட்டு இருக்க அதெல்லாம் பாக்குற நம்ம குமுதாவும் ரொம்ப ஆர்வம் ஆகுறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த டைரக்டர் கிட்டையும் அவர் எடுக்கிற படங்களை பத்தி இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. டைரக்டரும் உங்களோட சாரி ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம குமுதா கிட்ட சொல்ல, 25 வருஷமா தன்னோட கணவர் கிட்ட இருந்து கேட்காத ஒரு வார்த்தையை இந்த டைரக்டர் கிட்ட இருந்து நம்ம குமுதா கேக்குறாங்க. கட் பண்ணா நைட்டு குமுதாவோட பொண்ணு வரலட்சுமி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற பையன்கிட்டையும் போன் பண்ணி பேச, எல்லாரும் வந்திருக்காங்க, நீ எப்ப இங்க வருவ, அம்மாலாம் உன்னை பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வாடான்ற மாதிரி கூப்பிட, எனக்கு 1000 வேலை இருக்கு, நான் இப்ப பூனேல இருக்கேன், என்னால வர முடியாதுன்ற மாதிரியும் அவர் சொல்ல, அதுல இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைங்க. இங்க நம்ம குமுதாவும் ஒரு ராத்திரி சமயத்துல வாக்கிங் போயிட்டு இருக்கும் போதும் அந்த டைரக்டர் உட்கார்ந்து இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அப்படி அந்த டைரக்டர் கூட அந்த ராத்திரி உட்காந்து பேசும்போது தான் அந்த டைரக்டரோட மனைவி இவர் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க போல. இந்த டைரக்டர் அவங்க பசங்களை மீட் பண்ணி கூட பல வருஷம் ஆகுதான். இவர் இது வரைக்கும் 7-8 படம் எடுத்திருக்காரு. ஆனா ஒரு படத்தை கூட அவங்க குடும்பத்துல இருக்கவங்களே பார்த்தது இல்லையா. சோ அதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாரு. இப்ப காலையில திரும்பி அந்த அம்மன் திருவிழா ஆரம்பிக்குதுங்க. எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ரெண்டாவது பொண்ணு பிங்கி இருக்கால, அவளுடைய 2 ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. அதுல ஒரு போட்டோகிராஃபர் பையன் இருப்பாங்க. அந்த பையனும் ரொம்ப நாளாவே நம்ம பிங்கி லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பையனுக்கு பிங்கி பாக்குறது கொஞ்சம் குண்டா இருக்காங்கன்னு சொல்லி பிங்கி கூட சரியா கூட பேச மாட்டான். பிங்கிக்கு சந்தியான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பா. அந்த சந்தியா ஃப்ரெண்டு தாங்க உன்னை எப்படின்னா அந்த போட்டோகிராஃபர் பையன் கூட சேர்த்து வச்சிடறேன்னு சொல்லி காதலிக்கிறதுக்கு சில மட்டமான ஐடியாஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பா. இன்னொரு பக்கம் நம்ம வரலட்சுமியும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற பையன் இவங்களோட ஊருக்கு வந்த விஷயம் கேள்விப்படுறாங்க. அப்படி அவனை பாக்குறதுக்கும் கிளம்புறாங்க. வெளியே வந்தா அவங்களுடைய எக்ஸ் அந்த ஆர்யா இருக்காரு பாத்தீங்களா, அவரு இருக்காருங்க. மேடம் எங்க கிளம்பிட்டீங்க? ஓ டாக்ஸி புக் பண்றீங்களா? ஏன் நம்ம டாக்ஸில எல்லாம் வரமாட்டீங்களான்னு சொல்லி அந்த ஆர்யாவும் வரலட்சுமியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க ஃபியான்சே கிட்டையும் டிராப் பண்ண, இவங்களும் அவங்க ஃபியான்சே கிட்ட வந்து நேத்து நீ இருந்த அந்த பூனே ஹோட்டல்ல ஆதிராவும் இருந்திருக்கான்னு சொல்லி ஸ்டோரி போட்டிருக்கா. ஆதிரா உன்னுடைய எக்ஸ் தானே, அது எப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருப்பீங்க, என்கிட்ட எதுனா மறைக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்க அவரும் இல்லைன்ற மாதிரி மறுக்க இவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குங்க. இங்க நம்ம குமுதா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்க கணவர் எப்படின்னா தன்வசம் ஆக்கணும்னு சொல்லி அவங்க ரெண்டாவது பொண்ணு பிங்கி மாதிரி நானும் என்னுடைய முடியில கலர் அடிச்சுக்கவா, உன்ன மாதிரி ஜீன்ஸ் போட்டுக்கவா, அப்பவாச்சும் அவருக்கு என்ன பிடிக்கும்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி அங்க பேசுறாங்க. அவங்க எவ்வளவு உடஞ்சு போனதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க.
ஏன்னா அவங்களுக்கு அவங்க கணவர் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதை கேட்டதும் அவங்க பொண்ணுங்க உடஞ்சு போறாங்க. என்னம்மா அப்பா இப்படி இருக்காரு, விடுமா, நான் அப்பா சொன்ன மாதிரி தான் டைவர்ஸ் கொடுத்துடு, அப்பதான் நீ உன்னோட வாழ்க்கைய வாழ முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இல்ல என்னால் டைவர்ஸ் கொடுக்க முடியாது, நான் அவரை எவ்வளவு காதலிக்கிறேன் தெரியுமான்னு சொல்லி திரும்பி அழுக செய்யறாங்க. இப்படியான ஒரு வேலையில தான் அந்த வீட்டுல இருக்க பாட்டி அம்மாவும் அவங்களோட பையன் இந்த குமுதாக்கு இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருதுங்க. அதுல அந்த பாட்டி அம்மா மனசுடைஞ்சு போறாங்க. உன்னோட பொண்ணுங்க சொல்றதுதாம்மா கரெக்ட், அவனுக்கு நீ டைவர்ஸ் கொடுத்துடு, அப்பதான் நீ உன்னோட வாழ்க்கைய வாழ்வ, அவனெல்லாம் என் வயித்துல சுமந்ததை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குன்ற மாதிரி அந்த பாட்டி அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பதான் இவங்க வீட்டுக்கு ஒரு 2 பேர் வராங்க. அவங்க யாருன்னா அந்த பாட்டி அம்மாவுடைய ரெண்டாவது பையங்க. அமெரிக்கால இருந்து நேரா இப்பதான் வந்திருக்காரு, அம்மன் ஃபெஸ்டிவலுக்காக வந்திருக்காரு. வீட்டுல ஷூட்டிங் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறத பார்த்து என்ன இது நம்ம வீட்டுல இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. உடனடியா இது எல்லாத்தையும் நிறுத்தவும் அங்க அந்த டைரக்டர் கிட்ட சண்டை போடுறாரு. இப்ப நேரா நடு ஹால்லயே வந்து உக்காந்துகிட்டு மேங்கோ ஜூஸ் இல்லையா, டீ எல்லாம் எங்களால குடிக்க முடியாது, எதை கொடுத்தாலும் கழுவி எடுத்துடுவாங்க அப்படின்னு பயங்கர சீன் போடுற விதமா பேச, இது எல்லாமே அந்த பாட்டி அம்மாவும் பாத்துக்கிட்டு எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவன் வரல, அவங்க அப்பா செத்தப்போ கூட இவன் வரல, இப்ப வந்திருக்கானா அப்பா கடனை கட்ட முடியாம இந்த வீட்டை ஜப்தி பண்ண போறாங்கன்னு விஷயம் கேள்விப்பட்டு அதை மீட்டு அவன் பேர்ல மாட்டிக்கிறதுக்கு வந்திருக்கான் போல, எப்படி இருக்கானுங்க பசங்கன்ற மாதிரியும் நினைச்சுக்கிறாங்க. இப்ப நம்ம குமுதாவோட மனசு ஒரு மாதிரி இருக்கும் போது திரும்பி அந்த டைரக்டரை தாங்க சந்திச்சு பேசுறாங்க. நான் உங்ககிட்ட நிறைய விஷயத்த பர்சனல் திங்ஸ் எல்லாம் ஷேர் பண்றது உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தா சொல்லிடுங்க, எனக்கும் ஏன் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, நம்ம ரெண்டு பேருமே ஒரே சேம் ஏஜ்ல இருக்கோம், அதனால மேபி நம்ம ரெண்டு பேருக்கும் கனெக்ட் ஆகலாம், ஷேர் பண்றது ஒன்றும் தப்பு இல்ல, என்ன உங்களோட ஒரு நல்ல ஃப்ரெண்டா பாருங்க அப்படின்ற மாதிரியும் அந்த டைரக்டர் சொல்றாரு. அப்பதான் இந்த குமுதாக்கு இந்த கவிதை எழுதுற பழக்கம்லாம் இருக்குங்க. அப்படி அவங்களோட கவிதைகளையும் அந்த டைரக்டர் கிட்ட ஷேர் பண்ண அவர் வியந்து போறாரு. எவ்வளவு டேலண்ட் இல்ல ஒரு ஆளையா உங்க கணவர் 25 வருஷமா வீட்டுல சமைக்க வச்சிருக்காரு, உங்க கவிதையை என்னோட படத்திலேயே யூஸ் பண்ணுவேனே அப்படின்ற மாதிரி அவர் படத்துல டைலாக்கா அந்த கவிதையை யூஸ் பண்ண பர்மிஷனும் கேட்டுக்கிறாருங்க. வரலட்சுமியும் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பையன் வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் பரபரப்பா இருக்க அப்பதான் அந்த ஆர்யா இருக்காரு பாத்தீங்களா எக்ஸ், அவரும் நம்ம வரலட்சுமி கிட்ட வந்து கொஞ்சம் ஜாலியா பேச அந்த நேரத்துல அந்த ஃபியான்சே அந்த இடத்துக்கு வராங்க. வரும்போதே கொஞ்சம் குடிச்சிட்டு வேற வந்திருக்கான். முக்கியமா அங்க இருக்கிற ஆர்யாவையும் கூப்பிட்டு டேய் தம்பி மேட்ச் பாக்ஸ் இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துலயே புகை பிடிக்கலாம் செய்யறான். அதெல்லாம் நம்ம வரலட்சுமிக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஒரு ராத்திரி சமயத்துல நம்ம பிங்கு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் வீட்டோரத்துல உட்காந்து கிட்டார் வாசிக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டு இருக்க அதை அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரும் கேட்டு நீ நல்லாவே பாடுற, எதுக்கு நீ ஒரு பாடகி ஆக கூடாதுன்னு பிங்கு கிட்ட சொல்ல, நானே சும்மா போர் அடிக்குதுன்னு பாடிக்கிட்டு இருக்கேன், எதனா பேசுறேன்னே வந்து பேசிக்கிட்டு இருக்காத, தயவு செஞ்சு இங்க இருந்து போறியான்னு சொல்லி அவரையும் அசிங்கப்படுத்தி விட்டுறாங்க. இப்படியே நாட்கள் மெல்ல நகர நகர இவங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலியா இருக்காங்களா, ஃபேமிலியோட வேல்யூ என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. பொண்ணுங்க அம்மாக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா பாட்டியோட ஏக்கத்தையும் தீக்குறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் அமெரிக்கால இருந்து வந்த அந்த பாட்டியோட ரெண்டாவது பையனும் அங்க அவங்க பொண்டாட்டியோட சாப்பிட்டுக்கிட்டே, என்னப்பா உங்க ஃபேமிலி விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், என் அண்ணனுக்கு ஏதோ தொடர்பு இருக்காமே, ஏதோ சின்ன பொண்ணை வச்சிருக்கானா, வாட்ஸ்அப் குரூப்ல எங்க ஃபேமிலி குரூப்ல அதுதான் இப்போ டாபிக், என்னம்மா உங்ககிட்ட டைவர்ஸ் கேட்டிருக்கானாமே, அப்போ இந்த குடும்பத்துல இதுக்கப்புறம் உங்களுக்கு பங்கு இல்ல, எல்லா பங்கும் எனக்கு தான் வரப்போகுது, என்னம்மா எல்லாம் கரெக்டு தானே அப்படின்ற மாதிரியும் கேட்க, இதை கேட்கும் போது நம்ம வரலட்சுமிக்கு பயங்கர கோவம் வருதுங்க. இது எங்களோட குடும்பம், எங்களோட தனிப்பட்ட விஷயம், உங்களுக்கு என்ன, இந்த வீட்டில தானே பங்கு வேணும், இந்த வீட்டோட சொத்து முழுக்க பாட்டியோட பேர்ல தான் இருக்கு, அது பாட்டி முடிவு பண்ணுவாங்க இந்த வீடு யாருக்குன்ட்டு, தேவையில்லாம இங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணாம அவங்க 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 வேலையை பார்த்தா போதுன்ற மாதிரி வரலட்சுமி சொல்ல அந்த மொட்டையனுக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. இங்க நம்ம குமுதா எழுதின அந்த கவிதை இருக்கு பாத்தீங்களா, அந்த கவிதையை படப்பிடிப்புல ஒரு டைலாக்காவும் பேச வைக்கிறாங்க. அதை பார்த்து நம்ம குமுதா பயங்கர சந்தோஷப்பட, அப்படி மெல்ல குமுதாக்கும் அந்த டைரக்டருக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் வருதுங்க. அந்த டைரக்டருமே நம்ம குமுதாவை கொஞ்சம் லூசார் விடுறீங்களான்ற மாதிரி கேட்க, அவங்களும் அப்படியே லூசார் விட்டு காமிக்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் சிரிக்கிறாரு. இதை எல்லாத்தையும் குமுதாவோட பொண்ணு வரலட்சுமியும் பார்த்து இவங்க ரெண்டு பேரையுமே ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம வரலட்சுமி ஒரு பார்க்க கூடாத சம்பவத்தை பாக்குறாங்க. அதாவது அவங்களோட ஃபியான்சே இருக்கான் பாத்தீங்களா, அவன் இப்ப அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல செக் இன் பண்ணிருக்கிறதா இவங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வருதுங்க. இவங்க ஃபியான்சே செக் இன் பண்ண அதே ஹோட்டல்ல அவங்க ஃபியான்சேவோட எக்ஸோ செக் இன் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு ஸ்டோரி மூலியமா இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு இவங்களுடைய எக்ஸ் ஆர்யா இருக்காரு பாத்தீங்களா, அவரோட கார்லயும் வேகமா வந்து இறங்குறாங்க. அப்படி ஹோட்டல் ரிசப்ஷன்லயும் அவங்க ஃபியான்சேயோட ரூம் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நேரா அந்த ரூமுக்குள்ளேயும் போறாங்க. உள்ள போனா ஆளு அப்படியே நைட்டி போட்டுன்னு சுத்தின்னு இருக்க, எங்க எங்க அந்த பொண்ணு, எங்க அந்த பொண்ணுன்ற மாதிரி வரலட்சுமி பயங்கர கோவப்பட, இங்க யாருமே இல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இவங்க உடனே பாத்ரூமுக்கு போயிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணுடைய ட்ரெஸ் ஒண்ணு இருக்குங்க, அதை எடுத்துட்டு வந்து இவர் மூஞ்சிலேயே தூக்கி அடிச்சு, இந்த ட்ரெஸ் எப்படா இங்க வந்தது, இது அந்த பொண்ணுடைய ட்ரெஸ் தானே, என்னடா எவ்வளவு நாள் தாண்டா மறப்ப, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, எல்லா ஆம்பளைங்களும் இங்க ஒரே மாதிரி தாண்டா இருக்கீங்கன்ற மாதிரியே அவங்க சொல்றாங்க. அப்பதாங்க அவங்க ஃபியான்சேவும், ஆமா எனக்கு அப்படி ஒரு கனெக்ஷன் இருக்கு, அவ குடிச்சிருந்தா அதனால நான் அவாய்ட் பண்ண முடியாம இங்க வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப இதே பதில நான் உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப, பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க அவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இங்க அந்த பாட்டியம்மா வீட்டுடைய அந்த வேலைக்காரங்களை காமிக்க அவங்க ஒரு மாதிரி கண்கலங்கி போறாங்க. ஏன்னா இந்த ஃபெஸ்டிவல் முடிகிற லாஸ்ட் டேவும் வந்துருச்சு. கொஞ்ச நாள்ல இந்த படத்தோட ஷூட்டிங்கும் முடிய போகுது. பேங்க்ல சொன்ன மாதிரி இன்னும் சில தினங்கள்ல இந்த வீட்டை இப்ப ஜப்தி பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது, சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டுல தான் நானும் வளர்ந்தேன், இந்த வீட்டை நம்பி தான் நம்மளோட வாழ்வாதாரமே இருக்கு, எல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற மாதிரியே இவங்க கலங்கி போறாங்க. இங்க நம்ம பிங்கு பார்க்க கூடாத ஒரு விஷயத்த பாக்குறாங்க. பிங்கு ஒரு பையனை லவ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, ஒரு போட்டோகிராஃபர் பையனை. அந்த பையன் பிங்குவோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு சந்தியா கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்க. அதை நம்ம பிங்குவும் பார்த்து ஷாக்காக, அந்த சந்தியா பொண்ணு என் காதலுக்கு ஹெல்ப் பண்ற ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி கடைசியில அந்த பையனை அவவசமாகிட்டாளே, அட பாவி அப்படின்னு சொல்லி இவங்க உடஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்க அப்ப அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரும் நம்ம பிங்குவை பார்க்க வராரு. இருக்கிற கோவத்தெல்லாம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட தான் வெளிப்படுத்துறாங்க. இங்க ஒருத்தனும் உள்ள இருக்கிற இன்னர் பியூட்டியை பாக்குறது இல்ல, வெளியே பார்த்து இவ இப்படி இருக்கா இந்த சைஸ்ல இருக்கான்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுறீங்க. எங்க அம்மாவுக்கும் இதான் முடிவு, எனக்கும் இப்படிதான் முடிவு, இங்க குண்டா இருக்கிற பல பெண்களுக்கு இதுதான் முடிவு. இப்ப நீயும் என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க, ஒரு கட்டத்துல நீயும் என்ன இது மாதிரி ஜட்ஜ் பண்ணிடுவலன்னு சொல்லி இவனை போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு அவங்க அங்க இருந்து போறாங்க. இதுல ரொம்ப நொந்து போன நம்ம பிங்குவுமே பயங்கரமா குடிச்சிட்டு அவங்க கையெல்லாம் காயப்படுத்திக்க அங்க வந்து அவங்க அக்காவும் இதை எல்லாத்தையும் பார்த்து நானே வேதனையில வந்தா என் தங்கச்சி அதை விட ஒரு வேதனையில இருக்காளேன்னு சொல்லி இப்போ டாக்டர் எல்லாம் வந்து பார்த்து இப்போ அவளோட உடம்பையும் தேத்துறாங்க. இப்போ பிங்கு கிட்ட அவங்க அம்மா குமுதாவும் வந்து குண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் உன்னோட வாழ்க்கைய நொந்து போயிடாத, குண்டா இருக்கிறது ஒரு விஷயமே இல்ல, உங்க அப்பா கூட என்ன இப்படிதான் உருவ கேலி பண்ணாரு, ஆனா எப்போ உங்க அப்பா கிட்ட இருந்து நான் வெளியே வந்தனோ, எப்போ இந்த டைரக்டர் கூட நான் பழகுனோ, அழகு அப்படின்றது வெளி உருவத்துல இல்ல உள்ளதான் இருக்கு, இன்னர் பியூட்டி தான் அழகுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி உனக்கான ஒருத்தன் வருவான், உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட வந்து பேசுவான், அவன் உனக்கானவனா மாறுவான், இதை நான் உங்க அம்மாவாவே சொல்றேன் அப்படின்ற மாதிரியே சொல்ல இதை கேட்கும் போது நம்ம பிங்குக்குமே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோட நினைப்பு தாங்க வருது. அவங்களும் அந்த இடத்த சமாதானமாகி அங்க தூங்க செய்யறாங்க. இப்ப இந்த அம்மன் ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்சு அம்மனை எடுத்துட்டு போயிட்டு தண்ணிலையும் கரைக்க அப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு இந்த குமுதாவுடைய கணவர், அதாவது நம்ம ரெண்டு ஹீரோயின்களுடைய அப்பா வராருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது என்னை பார்க்கறதுக்கு ஒருத்தனும் வரல, அப்படியே மறந்துட்டீங்களா? மறந்துட்டு அவங்கவுங்க வீட்டுல இருப்பீங்கன்னு பார்த்தா எங்க அம்மா வீட்டுக்கு வந்து உக்காந்துக்கிறீங்க. ஏ குமுதா, டைவர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்புனவன பயன்ட்டியா? சும்மா உன்னை பயம்புத்தத்துக்கு தான் அனுப்புனேன், வா வா ஒன்னா வாழலாம் அப்படின்ற மாதிரியும் அவர் அங்க சொல்றாரு. இப்போ குமுதாக்கும் அங்க என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியலைங்க. என்ன பிடிக்கல, என் உருவம் சரியில்லைன்னு சொன்னீங்களே, ஆமா உன்னை பிடிக்கலதான், நீ குண்டாதான் இருக்கிற, உன்னை நான் ரசிச்சு எவ்வளவு நாள் நாள்மா ஆச்சு, ஏதோ கல்யாணம் ஆன புதுசுல பாக்கிறதுக்கு நல்லா இருந்ததுன்னு ரசிச்சேன், அந்த ரசனைலாம் அப்பயே போயிடுச்சு. என்ன நேரம் வீட்டுல உட்காந்து சீரியல் பாக்குறது, அதை பார்த்து என்னத்தையாச்சு கண்டபடி வளர்றது, எப்ப பக்கத்துல வந்தாலும் கிச்சன்ல இருக்கிற சிங்க் ஸ்மெல்லு, சாப்பாடு நாத்தம் இப்படிதானே உன் மேல வருது, இப்படி இருந்தா உன் மேல எப்படி எனக்கு ஆசை வரும்ன்ற மாதிரிலாம் அவங்க கணவர் அங்க வெளிப்படையா சொல்றாரு. அது வரைக்கும் நம்ம குமுதா அடக்கி வச்ச எல்லா விஷயத்தையும் அங்க வெளிப்படுத்துறாங்க. என் மேல சாப்பாடு வாசம் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்னோட ரெண்டு பொண்ணுங்களை நீங்க ஒன்றும் பாத்துக்கல, நான் பாத்துக்கிட்டேன். அவங்கள ஸ்கூலுக்கும் அனுப்பிக்கிட்டு ஸ்போர்ட்ஸ்லயும் கலந்துக்க வச்சுக்கிட்டு மியூசிக் கிளாஸ் இந்த கிளாஸ்னு ஒவ்வொரு கிளாஸுக்கும் நான் கஷ்டப்பட்டு அவங்கள கூப்பிட்டு போனேன். உங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தேன், அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சேன், வீட்டை பார்த்துக்கிட்டு பெருக்குனேன், தொடச்சேன், பாத்ரூம் கழுவுனேன். அப்படி நீங்க பாக்குற விதமும் 10 மடங்கு வேலை தினமும் நான் வீட்டில் பார்க்கறதுனால தான் நான் இப்படி இருந்தேன். கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு பைபாஸ் சர்ஜரி நடந்தது. இங்க நிறைய பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வரும். அதுக்கப்புறம் தான் அவங்களோட உடம்பு குண்டாகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த உடம்பு பிடிக்காம போச்சுன்னா அப்ப நீங்க அவங்க மனசை பார்த்து காதலிக்கிறேன்னு அர்த்தம். அப்படி என்னோட மனசை புரிஞ்சிக்காம என்னோட இன்னர் பியூட்டியை புரிஞ்சிக்காம ஒருத்தன் என் கூட பழகிருக்கான், என் கூட இருந்திருக்கான், எனக்கு கணவனா இருந்திருக்கான்னு நினைச்சா எனக்கு தான் அது கேவலமா இருக்கு. இப்படிப்பட்டவனோட என்னோட வாழ்க்கையை நான் இது வரைக்கும் தெரியாம வாழ்ந்துட்டேன். ஆனா இதுக்கப்புறம் வாழணும்னு நினைக்கல. அப்படி வாழ்ந்தனா அது பொறுக்காது. நீங்க தெரியாம அனுப்பிச்ச டைவர்ஸ் பத்திரத்துல நான் அப்பயே கையெழுத்து போட்டு அனுப்பிட்டேன். உங்களுக்கு வேணுமோ வேணாமோ, ஆனா இப்ப எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு அந்த இடத்துல இவங்க ஒரு தைரியமான முடிவு எடுக்கிறாங்க. இதை பார்த்து அவங்க பொண்ணுங்களும் ரொம்ப சந்தோஷப்பட அந்த கணவரும் அங்க நொந்து போறாரு. இப்போ அந்த பாட்டியம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த இடத்துக்கு வர, பாருமா இவ என்னெல்லாம் பேசுறா பாரு அப்படின்ற மாதிரி அந்த கணவரும் சொல்ல, அப்படிதான்டா பேசுவா, உன்னை பெத்ததுக்கு நான் எவ்வளவு அசிங்கப்படுறேன்னு தெரியுமா, வெளியே போடான்ற மாதிரி அவங்க அம்மாவும் அசிங்கப்படுத்த இப்போ அவரும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. இப்போ ஒரு கட்டத்துல நம்ம பிங்கியும் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட வந்து பேசுறாங்க. நீ என்கிட்ட உண்மையா தான் பழகி இருக்க, அது தெரியாம நான் தான் கண்டபடி உன்னை திட்டிட்டேன்னு சொல்லி சாரி கேட்டு அன்னைக்கு நீ வாங்கி கொடுத்த புடவை எங்கன்னு கேட்க, கட் பண்ணா இன்னொரு பக்கம் நம்ம வரலட்சுமியும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, அவங்க ஃபியான்சை ஏமாத்திட்டாருல அதுல உடஞ்சு போயிருக்க. அப்ப அவங்களுடைய எக்ஸ் ஆர்யா அங்க வராரு. இது வரைக்கும் நான் உன்னை நிறைய இடத்துக்கு வண்டியில கொண்டு போயிருக்கேன், அப்படி லைஃப் முழுக்க நான் உனக்கு டிரைவரா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ பேசஞ்சரா பின்னாடி இருப்பியான்ற மாதிரி கேட்க, அந்த இடத்துல இப்ப நம்ம வரலட்சுமியோட வாழ்க்கையும் மாறுது. அப்படி அவங்க திரும்பி இந்த ஆர்யாவைய காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம பிங்கு ரெண்டாவது பொண்ணுங்க ஒரு புடவைய கட்டிக்கிட்டு அவங்க நல்லா பாட்டு பாடுவாங்கன்னு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லியிருப்பாங்கல்ல, அப்படி ஹால்ல உட்காந்து ஒரு பாட்டையும் பாட, அதை உங்க குடும்பமா, ஐ மீன் கப்புள்ஸா நம்ம குமுதா அந்த டைரக்டர் ஒன்னா உக்காந்தோம், நம்ம வரலட்சுமி இந்த ஆர்யா இந்த பாட்டின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஒன்னா உக்காந்து கேக்குறாங்க. அண்ட் அட்லாஸ்ட் இப்ப இவங்க குடும்பமா உட்காந்து ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் வீடா இருந்த இந்த இடம் ஹோட்டலா மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவு தாங்க அது. இந்த முடிவு எடுத்தது நம்ம வரலட்சுமி. அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த வேலையை விட்டுட்டு அதுல வந்த காசு வச்சு அந்த கடனை பாதி அடைச்சிட்டு இதை ஹோட்டலா கன்வெர்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த படம் ஷூட்டிங்ல இருந்து 8 லட்ச ரூபாய் வேற கிடைச்சிருக்கோம்ல, அப்படி இதை ஹோட்டலா மாத்திட்டோம்னா கண்டிப்பா இது சிட்டில நடுவுல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து தங்குவாங்க. இந்த ஹோட்டலோட மைய பகுதியில ஒரு அம்மன் சிலையை வச்சு ட்ரெடிஷ்னலாவும் இந்த ஹோட்டலை நடத்தினா நிறைய குடும்பங்கள் கொண்டாடும் ஹோட்டலா மாறும் அப்படின்ற ஒரு ஐடியா கொடுக்க, இப்ப அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி ஒரு வருஷத்துலயே அந்த இடத்த ஒரு ஹோட்டலா மாத்துறாங்க. அப்படி விற்க போற வீடு இவங்க கிட்டயே இருந்து ஹோட்டலா மாறி பெண்கள் நினைச்சா சாதிக்க முடியும்னு சொல்லி நம்ம குமுதா அவங்க பொண்ணு வரலட்சுமி இந்த பிங்கு சேர்ந்து இந்த ஹோட்டலை சக்சஸ்ஃபுல்லா நடத்த, இப்ப அந்த வேலைக்காரங்க கலங்கிருப்பாங்கல்ல, அவங்க இப்ப அந்த ஹோட்டல்ல ரிசப்ஷனிஸ்டாவும் மாறிடுறாங்க. சோ அப்படி எல்லாரோட வாழ்க்கையும் மேம்பட்ட மாதிரியும் இந்த ஹோட்டலுக்கு ஏக்கர்னாம் பூட்டி அப்படின்ற ஒரு பேரை வச்சு, அதுதாங்க இந்த படத்துடைய பேரு. ஸோ இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு அழகான ஃபீல் குட் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பெங்காலியில மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு சொல்லி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ திரும்ப சொல்றேன், வாழ்க்கையில கஷ்டப்படுற ஒவ்வொரு பெண்களுக்கும் இந்த படம் சமர்ப்பணம். Thank you so much.